ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன டிஃபன் அப்படின்னா தினை இட்லி தான். நேற்று நைட்டே ஊற வச்சு அரைச்சி வச்சாச்சு. சூப்பராகவே வந்துருந்துச்சு. அது என்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது பசங்களுக்கு நார்மல் இட்லி ஊற்றின அதே தட்டில் ஊற்றுனனால கொஞ்சம் அங்கங்கே வெள்ளையாக இருக்குது. மற்றபடி இட்லி சாஃப்டாகவே சூப்பராக வந்துருந்துச்சு. நான் கூட பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் செய்கிறேன். பட் ரொம்ப ரிசல்ட் சூப்பராகவே வந்திருந்தது. இதுக்கு மேட்சாக வந்து ஒரு பாசிப்பருப்பு சாம்பார் வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பசங்களுக்கு வந்து பருப்பு தான் கடைஞ்சேன். உப்பு பருப்புன்னு சொல்லுவோம். காய்கறி போடாமல் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு விசில் வச்சு விட்டு கடைஞ்சி விட்டுறது. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடுறது. பசங்களுக்கு வந்து பீட்ரூட் ஜூஸ் போட்டாச்சு. பீட்ரூட் வந்து நம்ம டயட்டுக்கு எடுத்துக்கலாமா என்னன்னு தெரியல. நான் சந்தேகத்தோடு தான் நான் எனக்கும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதில் நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க பார்க்குறீங்க அப்படின்னா பீட்ரூட் வந்து டயட் ஃபுட்டுக்கு எடுத்துக்கலாமா அப்படிங்கிறத கமெண்ட் போடுங்க. பசங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் மேட்ச் பண்ணியாச்சு. ஏன்னா உப்பு பருப்புக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் படு மேட்சாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. பட் நான் எடுத்துக்கல, எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.